நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஐநூறுரூவா போட்டால் போதும், இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்க, ஒரு வாட்டி நீங்கள் போயிட்டு அவங்க சொல்கிறத நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலின்றதுனால சரி ஐநூறுரூபா அப்படி போட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி போய் ஒரு லொக்கேஷனுக்கு வர சொன்னாங்க சார். அந்த லொக்கேஷனுக்கு போனால் அவங்க வந்து நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, ஓகே, இன்னொரு ஐநூறுரூவா போடுங்க, நீங்கள் ஐநூறுரூவா போட்டிங்கன்னா உடனே நான் லொக்கேஷன் அனுப்பிச்சிடுறேன், நீங்கள் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க சார். ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி அமௌண்ட் அமுச்சு அமுச்சு இப்போ ஒரு பதினோராயிரரூபா வரைக்கும் ஆகிடுச்சிங்க சார். இன்றைக்கி மதியானம் வந்து ஓகே நீங்கள் அமுச்சிங்க, அப்புறம் ஓகே உங்கள் சுச்சுவேஷன் புரியுது அப்படி சொல்லி கடைசியாக ஒரு ஆயரூபா அனுப்பிச்சாங்க அனுப்ப சொன்னாங்க சார். நீங்கள் ஆயரூபா நீங்கள் அனுப்புங்க, நீங்கள் கன்ஃபார்ம் போயிடலான்னு சொன்னாங்க சார். அதை அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறமா அந்த அம்பத்தூர் ஒரு லொக்கேஷனுக்கு வர சொன்னாங்க சார்.
உசாரையா உசாரு, ஓரஞ்சார உசாரு, டெலிகிராம்ல வர மெசேஜை பார்த்து படிச்சு உசாரு. ஒரு பெண்ணுடன் உல்லாசமாக இருக்க ஐயாயிரம் சம்பளம். கால்பாய் வேலைக்கு ஆசைப்பட்டு தலையில் துண்டை போட்ட chennai இளைஞர். chennai அய்யம்பாக்கத்தில் அரங்கேறிய மோசடி, உண்மையில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
chennai ஐயப்பாக்கம் சேர்ந்த இளைஞர் பிரவீன்குமார் அவருடைய குடும்ப சூழ்நிலை காரணமா பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில அவருக்கு டெலிகிராம்ல ஒரு மெசேஜ் வருது. நீங்க பார்ட் டைம் ஜாப் தேடுறவங்களா, அப்ப இந்த மெசேஜ் இந்த வேலை உங்களுக்கானதுதான் அப்படின்னு. இவர் என்னன்னு போய் பார்க்கும்போது கால் பாய் அப்படின்னு வேலை இருந்திருக்கு. ஒரு பெண் கஸ்டமரை நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். இந்த மாதிரி தினம்தோறும் நீங்க எத்தனை பெண்களை வேணா நீங்க போய் சந்திக்கலாம், உல்லாசமா இருக்கலாம், அதற்கு அவங்க உங்களுக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்றதுதான் இந்த கான்செப்ட். இதனால குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் இதை கேட்டு நம்ம போய் உல்லாசமா இருக்கிறதுக்கு அவங்களே நமக்கு பே பண்றாங்க, காசுக்கு காசும் ஆச்சு, உல்லாசமா இருக்கிறதுக்கு உல்லாசமா இருக்கிறதும் ஆச்சு அப்படின்னு முடிவெடுத்த பிரவீன்குமார் அவரு கால் பாய் வேலையை சூஸ் பண்றாரு. அந்த வேலைக்காக அவர் இறங்குறாரு. முதல்ல இதுல ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஐநூறுரூவா கட்டணும் அப்படின்னு அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க. இவரும் ஐநூறுரூபா ஜிபே பண்றாரு. பிறகு அவங்க ஒரு லொகேஷன் அனுப்புறாங்க. அந்த லொகேஷனுக்கு பிரவீனும் போறாரு. போனதற்கு பிறகு நீங்க இன்னொரு ஐநூறு ரூபாய் அனுப்புனீங்கன்னா இந்த பெண் கஸ்டமர் உன்னுடைய லொகேஷன் உங்களுக்கு நாங்க அனுப்புவோம் அப்படின்றாரு. இவர்கிட்ட காசே இல்ல, கடன் வாங்கி ஐநூறு ரூபாய் அனுப்பியிருக்காரு அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து. ஓகே, கடன் வாங்கி ஐநூறு ரூபாய் அனுப்பிட்டாரா? இப்ப அந்த தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு பெண் கஸ்டமருடைய நம்பர் வந்துருச்சு, நாங்க இப்ப கான்ஃபரன்ஸ் போறோம், நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்ல, அந்த தரப்புல இருந்து அந்த பெண் ரொம்ப ஃபோன் கால்ல கிளுகிளுப்பா பேசியிருக்காங்க. இதை கேட்டு மயங்கின பிரவீன்குமார் ஆஹ் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆயிருக்காரு. எப்பதான் நம்ம போவோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் அவருக்குள்ள வந்திருக்கு. பிறகு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த மோசடி கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க இந்த பெண்ணினுடைய நம்பர் உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் மறுபடியும் ஆயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டு வாட்ஸ்அப்ல ஒரு இளம் பெண்ணுடைய புகைப்படத்தையும் அனுப்பி, இந்த பெண்ணு தான் உங்க கஸ்டமர், ஓகேயா பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தையும் அனுப்பியிருக்காங்க. இந்த பெண்ணினுடைய வாட்ஸ்அப் புகைப்படத்தை பார்த்து மயங்கின பிரவீன்குமார் கிட்டத்தட்ட இந்த மாதிரி சிறுக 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 பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இறுதியா அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லொகேஷன் சொல்லியிருக்காங்க. அவரும் அங்க போயிருக்காரு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க போய் கஸ்டமர் கிட்ட போயிட்டு உல்லாசமா இருந்துட்டு அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் சொன்னதை நம்பி குபேந்திரன், விஜய், சிவகுமார் ஆகிய மூன்று பேருடைய மூன்று பெயர் கொண்ட ஜிபே நம்பருக்கு ஏகப்பட்ட காசு அனுப்பியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல யாருக்கா இருந்தாலும் கடுப்பாகும் இல்லையா? அந்த மாதிரி பிரவீன்குமாருக்கு கடுப்பாகி இப்ப இந்த பெண் கஸ்டமருடைய லொகேஷன் அனுப்புவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்க எதிர்த்தரப்புல பேசின மோசடி கும்பல ஆளே காணும். எல்லாருடைய போனும் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. பிறகுதான் நம்ம மோசடி செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்றதே பிரவீன்க்கு தெரிய வந்திருக்கு. உடனடியாகவே பிரவீன்குமார் என்ன பண்ணியிருக்காரு, இது குறித்து ஆவடி சைபர் கிரைம் காவல்துறை கிட்ட போய் புகார் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த புகார் விசாரிக்கப்படும் அப்படின்னு காவல்துறை சார்பாக சொல்லப்படுது. டெலிகிராம்ல பல ஆண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மோசடி மெசேஜ் வந்துட்டு இருக்கிறதா சமீபத்துல தகவல்கள் பரவிட்டு இருக்கு. அதுல பலிகாடானவர் தான் பிரவீன் அவர்கள். இந்த மாதிரி டெலிகிராம்ல எயிட்டீன் பிளஸ் ஏதாவது மெசேஜ் வந்தாலும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு மெசேஜ் வந்தாலும், கால் பாய் நீங்க வாங்க பணம் கொட்டும் அப்படின்லாம் மெசேஜ் வந்தா குறிப்பா ஆண்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி யாருமே எதையும் நம்பி போய் மோசடியில மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி உங்க பணத்தை இழந்துடாதீங்க. ஆல்ரெடி நிறைய மோசடிகள் நடந்துட்டு இருக்க வகையில இப்ப டெலிகிராம்ல இப்படியான ஒரு மோசடி ரொம்பவே தீவிரமா பரவிட்டு வருது. இதனால பாதிக்கப்பட்டவங்க இப்ப பிரவீன்குமார் வந்திருக்காரு. ஆனா இன்னும் எவ்வளவு ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது யாருக்கும் தெரியல. அதனால உஷாரா இருங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.